கல்லு டீம் வந்துட்டு தேரெழுத்து தெருவில் விட்டாங்க என்றே சொல்லலாம். பாயிண்ட் டேபிள்லங்க. அது யார் ப்ரோ கல்லு டீம்னு கேட்டிங்கன்னா நம்ம கில்லு டீம் குஜராத் தாங்க. அரணா ஸ்கோர் தான் LSG அடித்தாங்க, 163 ரன்னு. அதையே திக்கி திசை மாதிரி சேஸ் பண்ண முடியாமல் 120 ரனில் ஆல் அவுட் ஆகிட்டாங்கன்னா 163 ரன்னையே சேஸ் பண்ண தெரியலையே, இவங்க எப்படிங்க பிளே ஆஃப்குள்ளே போக போகிறாங்க? பிளே ஆஃப்குள்ளே போலாட்டினாலும் பரவாயில்ல, முக்கியமான சென்னை டீமுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்திட்டாங்க என்றே சொல்லலாங்க. என்ன சொல்கிறது, கல் டீம் அந்த கல் குடித்தா தலை சுற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். ஒரு நிலை இல்லாமல் இங்கிட்டு KL ராகுல் அடிக்கவே மாட்டாருங்க. அடிக்கிறாரா தடவுறாரா ஒன்றுமே புரிய மாட்டேது. அவர் அந்த டீமில் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. 33 பந்தில் 31 ரன்னு. அந்த டீமை ஓரளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக ப்ளே பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தாங்க, பூரான். கடிச்சு வச்சிடறாரு எல்லா பவுலர்ஸையும். அண்ட் ஓரளவுக்கு இன்றைக்கி ஸ்டோனிஸ் என்றைக்குமே விளையாட மாட்டார். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, எகிரி எகிரி மிதிச்சார் என்றே சொல்லலாம். சிக்ஸர் பட்டார் பட்டார்னு வீசினாருங்க. இந்த ரீசனால் ஓரளவுக்கு 163 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. 163லாம் ரன்னா இந்த ipl சீசனில். ஏன்னா அசால்ட்டாக 288 240 அசால்ட்டாக அடிக்கிறாங்க. பட் 163 ரன்னு ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சோம். பட் என்னங்க சொல்கிறது, கல்லு டீம் கல்லை நம்பி தான் இருக்குது. அவர் அவுட் ஆனார். அவர் அவுட் ஆன பிறகு டக்கு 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 டக்குன்னு விக்கெட்லேருந்து பெவிலியன் போயிட்டாங்க என்றே சொல்லலாம். இன்றைக்கி சாய் சுதர்சன் ஓப்பனிங் இறங்கினார், நல்லா தாங்க ப்ளே பண்ணார் நம்ம தமிழன். பட் அதான் இவங்க ரெண்டு பேரும் நம்பி தான் இருக்குது. அதுக்கப்புறம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை என்று தான் சொல்லணும். யாருமே சரியாக ப்ளே பண்ணல. கடைசியில் இதுவாத்தியாக கடனுக்கு ப்ளே பண்ணாருங்க ஒரு 30 ரன்னு. பட்டு அடித்தது 163 லக்னோ. இவங்க எவ்வளோ ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்கன்னா LSG 33 run வித்தியாசத்தில் மிக பிரம்மாண்டமாக வின் பண்ணதுனால பாயிண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம எதிரே எதிரே பார்க்காத ட்விஸ்ட்டுங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளிட்டாங்க. அதாவது 4வது இடத்துக்கு தள்ளிட்டு அவங்க 3வது இடத்துக்கு LSG போயிட்டாங்க. நெட் ரன் ரேட்டும் +1 கிட்ட போயிடுச்சு. ஓகேவா, டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம நாளைக்கு எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்ணியே, சாரி கேகேஆரை வின் பண்ணியே ஆகணும். அதோட ப்ரெடிக்ஷன் ஜோதிட சிறுவன் நம்பிக்கையான கணிச்சிருக்காரு. நான் ஆல்ரெடி போட்டேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. சிஎஸ்கே வின் பண்ணால் தான் இந்த பிளே ஆஃப்குள்ளே வர முடியும். ஏன்னா நமக்கு அடுத்து எஸ்ஆர்ஹெச் விட அவங்க நல்ல ரன் ரேட்டில் இருக்காங்க. அடுத்து அவங்க பிபிகேஸோட மோதுறாங்க. அந்த டீமை வந்துட்டு ஈஸியாக பிரித்து எடுத்துருவாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் மிகவும் சீரியஸ் கண்டிஷனுக்கு பாயிண்ட் டேபிள் நகர்ந்து விட்டது என்று சொல்லலாம் சிஎஸ்கே டீமுக்கு. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சும் ஸ்ட்ராங்கான டீம், LSG வந்துட்டு செம்ம வலுவாக இருக்காங்க. இன்றைக்கி மாயங்க் யாதவ் இல்லாமே ஜெயிச்சிருக்காங்கன்னா அப்போ கல்லு டீம் எந்த லட்சணத்தில் ப்ளே பண்ணியிருக்கும்னு பாருங்கள். பட் அதாங்க ஆர்ஆர், கேகேஆர், LSG இந்த 3 டீமும் ஸ்லாட்டை உறுதி பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கேவா எஸ்ஆர்ஹெச்சா இதுதான் அடுத்த ஒரு ஃபைட்டாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். இதில் யார் உள்ளே வருவாங்க? அப்படி இல்லைன்னா இந்த கீழே இருக்கிற எம்ஐ, ஜிடி, ஆர்சிபி இந்த டீம் ஏதாவது உள்ளே வரும்னு நினைக்கிறீங்களா அந்த பிளே ஆஃப்குள்ளே? ஆர்சிபி டீம் சொல்கிறேன் பாருங்கள், ஏன் வாயே கூசுது. ஏன்னா அந்த டீம் பிளே ஆஃப்குள்ளே வரும்னு சொன்னால் எல்லாருமே என்னையை காரி துப்பி போடுவீங்க. அதனால அதாவது சிஎஸ்கே வருவாங்களா, எஸ்ஆர்ஹெச் வருவாங்களா, எம்ஐ வருவாங்களா, அந்த 3 டீமுக்கு அடுத்த அந்த 4வது பிளேஸை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை சிஎஸ்கேவா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.